இந்த வெப்சீரிஸ் இவ்வளவு சிறப்பாக அமைஞ்சதுக்கு முதல் காரணம் வந்து சோனி. ஏன்னா இந்த ப்ராஜெக்ட் அவங்க முதல்ல ஓகே பண்ணதுக்காகவே நம்ம அவங்கள அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா எல்லா வன்முறை, வெட்டு, குத்து அப்படின்னு வந்துகிட்டு இருக்கும்போது, ரத்தம் அணி வரும்போது எங்களுக்கு இதெல்லாம் வேணாம், எங்களுக்கு வேற ஒரு ஸ்கிரிப்ட் வேணும்னு அவங்க கேட்டு இந்த ஸ்கிரிப்டை முழுசாக படிச்சுட்டு அவங்க ஓகே பண்ணி கடைசி வரைக்கும் எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணது. இன்னும் 6 எபிசோட் சொன்னோம், ஆனால் 9 எபிசோடாக மாறிச்சு. அப்போ கூட ஃபுல் சப்போர்ட் பண்ண சோனி இதில் மறக்க முடியாதவங்க, அவங்க தான் முக்கியமானவங்க. அவங்க இல்லைன்னா இந்த ப்ராஜெக்ட் கிடையாது. So I thank to Sony team, சோனியோட content team, சோனியோட market team. Gokul வந்து மார்க்கெட்டிங் டீமில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர் மூலமாக எங்களுக்கு எல்லாருக்குமான நன்றியை நான் தெரிவிக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜேர்னி சேரன் சாரோட பயணம் ஒரு நீண்ட பயணமாக இருந்தது எனக்கு. அவர் வந்து இந்த படம் பண்ணக்குள்ளே ஸ்கிரிப்ட் சொல்லக்குள்ளே அவர் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டுருந்தார். 2 புக்கு கொடுத்தாரு. இங்கேயே உட்காந்து படிங்க அப்படின்னாரு. மத்தியானம் லஞ்சு சொன்னார். ஈவினிங் வரைக்கும் படித்து முடித்த பிறகு தான் அந்த என்னை வந்து இந்த ஸ்கிரிப்ட் எப்படி இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கலந்துரையாடல் இருந்தது. அப்போ வந்து இப்போ இது என்ன, இது வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷுவலாக வந்து நம்ம வந்து அவர் வந்து நிறைய வசனங்கள் நிறைய இருக்கும், இது விஷுவலாக கொண்டு போகணும், அதுக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன் வேணும்னு கேட்டார். இதுக்கு நிறைய இடத்தேர்வுகள் நாங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு வந்து பயணம் செஞ்சு இந்த பயணத்தை வந்து வெவ்வேறு இப்போ டெல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லியில் ஒரு கிளைமேட்டு. ஸோ தொடர்ந்து வந்து எங்களுக்கு பிரேக்கே கிடையாது. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து கொடைக்கானல் போனோம், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர், ஸோ இப்போ நாகர்கோவில், எல்லா இடங்களையும் ட்ராவல் பண்ணி எல்லாத்தையுமே கேப்சர் பண்ணோம். அது வந்து எனக்கு வந்து இது ஒரு இப்போ அந்த வெப்சீரிஸில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இதை வந்து வெப்சீரிஸாக வந்து ஒரு ஃபிலிமாக தான், மூவிக்கு என்ன பண்ணுறோமோ அந்த உழைப்பு போட்டோம். அவர் வந்து என்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். இதில் வந்து எனக்கு உறுதுணையாக இருந்த காஸ்டியூம் டிசைனர் வந்து சேரன் சாரோட மகள் அவங்க தாமினி, அவங்க வந்து அடுத்தது வந்து இதோடைய ஆர்ட் டைரக்டரு, அதுக்கப்புறம் இதுக்கு மியூசிக் பண்ண சத்யா, இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு மேலே எல்லாத்தையும் கோஆபரேட் பண்ண நடிகர்கள், அப்புறம் என்னுடைய நண்பர்கள் வந்து எனக்கு சில உதவிகள் வந்து பண்ணாங்க. பாலமுருகன் கேமராமேன், சதீஷ் கேமராமேன், இவங்கெல்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் உறுதுணையாக இருந்தாங்க. அவர்களுக்கும் நன்றி. சோனி நிறுவனத்துக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சேரன் சாரோட ஜேர்னி வந்து ஆக்சுவலாக என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி எங்கேயும் எப்போதும் வந்து தெலுங்குல ஜேர்னி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் திரும்பவும் சேரன் சாரோட ஜேர்னிலேயே ஸ்டார்ட் ஆகுது. அவரோட எப்பவும் ஜேர்னியில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் எல்லாரும் மாதிரியும். ஆக்சுவலாக இந்த வெப் சீரிஸ் வந்து எனக்கு ஸ்டார்டிங்கில் 4-6 எபிசோட்ஸ் தான் சார் சொன்னார். சரி ஓகே, 6 எபிசோட்ஸ் ஏதோ ஒரு டைம் ஷெட்யூலில் இது பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சோம். அதுக்கப்புறம் நான் ஸ்டார்ட் பண்ண பிறகு தெரியுது சார் வந்து ஈஸியாக சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியல. ரொம்ப அந்த புரிதலுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு எனக்கு ஸ்டார்டிங்கில். நான் நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு ஒன்று போடுவேன், அது வந்து அவர் இல்லை இது எனக்கு கொஞ்சம் கனெக்ட் ஆகலை, வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவான்னு. நான் ஒரு எபிசோட் பண்ணுறதுக்கே 1 வீக் 10 டேஸ் ஆகும். வந்துட்டு அதில் நிறையா கரெக்ஷன் சொல்லுவார். அதுக்கப்புறம் அவருடைய அந்த அண்டர்ஸ்டாண்டிங் புரியறதுக்கு எனக்கு கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் ஒரு 1.5 மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அவர் என்ன நினைக்க வராருன்றது எனக்கு ஓரளவுக்கு புரிஞ்சு எல்லாமே ஈஸியாக பண்ணேன். ஆக்சுவலாக யூஸ்வலாக கிளைமேக்ஸ் தான் எல்லாருக்கும் ரொம்ப டைம் எடுக்கும்னு சொல்லுவாங்க. நான் கிளைமேக்ஸ் வரைக்கும் டைம் எடுத்தேன். கிளைமேக்ஸ் ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டேன். அப்போ தான் எனக்கு அவருடைய அந்த ஃபுல் விஷயம் எனக்கு புரிஞ்சுது, அவருடைய தாட் ப்ராசஸ். ஸோ அந்த மாதிரி அவர் என்னோட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப அன்பாக பழகி அழகான விஷயத்தை வந்து என்கிட்ட இருந்து நிறைய மியூசிக்கை வெளிக்கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப thank you sir. அதே மாதிரி நான் ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸும் பார்த்து நிறையா வாட்டி வந்து மியூசிக் பண்ணாமல் சும்மா வெறும் வெப் சீரிஸ் சும்மாவே பார்த்துட்ருப்பேன் எபிசோட்ஸ். அந்த அளவுக்கு கனெக்டடாக இருந்துச்சு ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸ் அண்டு விஷுவல் ஆகட்டும் எல்லாமே. ஸோ எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
Hi. Actually இந்த வெப் சீரிஸ் வந்து ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சாரோட ஒர்க் பண்ணுறது. சார் வந்து ஷூட்டே ஆக்சுவலி நிறைய ஃபுட்டேஜ் இருக்கும். அது தவிர நிறைய ஆக்சுவலி அவர் ஸ்டோரியாக டிசைன் பண்ணுறது எல்லாமே நிறைய டைம் லைனில் பண்ணார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சது. நிறையா வந்து இப்போ திருப்பி திருப்பி போட்டு பார்த்துட்டு இப்படி மாற்றி வைக்கலாம், அப்படி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஆக்சுவலி எபிசோடோட டியூரேஷன் ரொம்ப ஜாஸ்தி இருந்தாலும் அவர் அதை வச்சு நிறைய ப்ளே பண்ணிட்டே இருந்தார். அதே மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ண நிறைய டைம் கொடுத்தாரு. நீங்களாக ஒன்று பண்ணி காட்டுங்க, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்லாம் சொல்லுவார். ஸோ அதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அது தவிர ரொம்ப முக்கியம் என்னென்னா, அவரோட டைம்லைன் அவருக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கும். இப்போது ஒன்று ப்ளே பண்ணோன்னா இப்போது அந்த இடத்துல அது வரும், இந்த இடத்துல இதுக்கப்புறம் இந்த ஷாட் தான் வரும் அப்படிங்கிறது ஷார்ட் மொத கொண்டு ஞாபகம் வச்சுருப்பார். ஸோ அதெல்லாம் ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயமா இருந்தது.
ஏன்னா இப்போ எவ்வளோ ஞாபகம் இருக்கும்னு தெரியாது. ஆல் எபிசோட்ஸோட எல்லாமே அவருக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அடுத்து என்ன வரும்னு கரெக்டாக சொல்லிடுவார். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஒரு பெரிய விஷயமா என்ன பார்த்தேன்னா, நான் ஆக்சுவலி ஃபஸ்ட் கட்டில் வந்து 8th and 9th episode மட்டும் நான் பண்ணி காமிச்சேன். அன்றைக்கி அந்த ஃபுல் இந்த டேபிள் சீன் ஒன்று வரும், அந்த டேபிள் எல்லோரும் பார்த்துட்டு இருப்பாங்க, அதுக்கான ரியாக்ஷன் ஷார்ட்ஸ் இது எல்லாமே இருக்கும். இதெல்லாம் நான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு ஒரு தடவை கட் பண்ணி ரஃபாக அவர் காமிச்சோன்னே I think அன்றைக்கி அவர் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தாரு. நான் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது, கரெக்டாக கட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ அது எனக்கு ரொம்ப இதுவாக இருந்தது. Thank you sir, thanks a lot.
இந்த சீரீஸ் வந்து இங்கே உட்காந்துருக்கவங்க பல பேர் வந்து பல வெப் சீரிஸை பார்த்துருப்பீங்க, பல லாங்குவேஜில் இருக்க வெப் சீரிஸை பார்த்துருப்பீங்க. ஹிந்தியில் சில நல்ல ஃபீல் குட் வெப் சீரிஸ்லாம் வரும்போது தமிழில் அந்த மாதிரி பண்ணுறதே இல்லை, யாரும் ஏன் பண்ண மாட்றாங்க, ஏன் செலக்ட் பண்ண மாட்றாங்கன்னு ஒரு சின்ன வருத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சாரோட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தபோது இந்த கதையை சொன்னார். இது படம் பண்ணலாமான்னு கேட்டால், இல்லை சார், இது வெப் சீரிஸுக்கு சூப்பராக இருக்கும், ஒரு 5 பேருடைய கதை இருக்குது, அதை நிறைய ட்ராவல் பண்ணலாம், நிறைய கருத்து சொல்லலாம், உங்களுடைய களம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னபோது அது வெப் சீரிஸாக மாறிச்சு. அது நான் ரொம்ப ஆவலாக இருந்தேன் இந்த சீரியஸ் பார்க்குறதுக்கு. இது வந்தபோது முதல் விஷயம், நான் இந்த சீரீஸ் பார்த்த ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து நம்ம வந்து நான் ஏகாம்பரம் சாருக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த சீரீஸ் வந்து ஒரு ஃபீல் குட் சீரியஸு. இது உள்ள கதைக்குள்ளே போகணும், பார்க்கணும், இதெல்லாம் வந்து அந்த கதையை உள்ளே போகிறதுக்கப்புறம். ஆனால் அந்த வெரி ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து இந்த கதையை யார் பார்த்தாலும், இந்த 2K kids பார்த்தா கூட இந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான ஒரு தமிழ் வெப் சீரிஸில் ஏன் வேர்ல்டு லெவலில் ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு வெப் சீரிஸ் இது. அந்த ஒளிப்பதிவில் ஒரு பிக்சர் கியூன்னு சொல்லுவாங்கல்ல, இங்கே இருக்கிற எல்லாருமே அவ்வளோ அழகாக இருந்தாங்க. பிரசன்னாவெல்லாம் பார்க்கும்போது நம்ம லவ் பண்ணலாம் போல தோணுது ஆம்பளையெல்லாம். நான் ஏற்கனவே இன்னொரு சீரீஸ் போது சொல்லியிருந்தேன் அவருக்கு, அவ்வளோ க்யூட்டாக இருக்கார். ஒவ்வொருத்தருக்கும் ஃப்ரேம்லேயும் அவ்வளோ அழகாக இருக்குது. கலர்ஸு, இந்த நம்ம kalaiyarasan சாருக்கு வந்தால் அவங்களுக்கு ஒரு டோனு, இவருக்கு ஒரு டோனு, இந்த மாதிரி எல்லாருடைய டோன்ஸு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிஷன் ஷாட்டில் யூஸ் பண்ண ட்ரோன் ஷாட்ஸ் அட்டகாசம். இது ஒரு விஷுவலாக நீங்கள் ஒரு ஜேர்னி பார்ப்பீங்க இல்லையா, இது இந்த ஜேர்னி வந்து உண்மையாகவே வந்து ஒரு சீரியஸ் பார்க்கும்போது இது லெத்தார்ஜிக்காக கொஞ்சம் மெல்லமாக பொறுமையாக பார்க்கக்கூடிய சீரியஸ் தான். ஆனால் அந்த சீரியஸை நீங்கள் பார்க்க வைக்கணும்னா முதல்ல அது விஷுவல் வந்து நமக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கணும். அதை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறது, நான் வந்து அட்மையர் ஆனது ஃபஸ்ட்டு வந்து நான் cheran சாருக்கு ஃபோன் பண்ணும்போது அதான் சொன்னேன், சார் எக்ஸ்ட்ரானரியாக சினிமாட்டோகிராஃபி அப்படின்னு. சாரி, அண்ட் then இதில் நடித்த நடிகர்கள் எல்லாருமே யாருமே வந்து சோடை போகக்கூடிய நடிகர்கள் கிடையாது. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்பெஷலான ஒரு நடிப்பு கொடுக்கக்கூடிய ஆள். அதில் முக்கியமாக நான் வந்து இந்த எல்லாருடைய கேரக்டர்ஸுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக எழுதப்பட்ட கேரக்டர்ஸ். இதில் அந்த எல்லா கேரக்டருக்குமே ஒரு கிரே இருக்குன்றது வந்து இயல்பான விஷயம். மனிதர்களுக்கு ஒரு கிரே இருக்கிறது ஒரு இயல்பான விஷயம். அந்த கிரே தாண்டி ஒருத்தன் அங்கேருந்து வெளியே வரும்போது அவன் எதை அடைய போகிறான் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இந்த படத்துடைய ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். அது jayaprakash வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதாகட்டும், அது ஃபைனலில் சரத்குமார் சார் வந்து அதை வந்து கன்சீவ் பண்ணி அதை வந்து ஒரு ஐடியா சொல்கிறதாகட்டும், எல்லாமே ரொம்ப சென்சிபிளான ஒரு விஷயம். கொஞ்சம் நிறைய பேர் சொல்லலாம் கொஞ்சம் ப்ரீச்சியாக இருக்குது, சரி இருந்துட்டு போட்டோம். நம்ம வந்து ஒரு 2K கிட்ஸ்ன்னு தாண்டி வரும்பொழுது கொஞ்ச நாள் கழித்து வந்து நம்ம அப்பா சொன்னதெல்லாம் நம்ம கேட்காம இருந்திருப்போம். நம்ம வந்து சொல்லும்போது திருப்பி எங்கள் அப்பா அன்றைக்கி சொன்னான்னு சொல்லி நம்ம பையன்கிட்ட சொல்கிற மாதிரி இது ஜேர்னியில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, வெப் சீரிஸில் இந்த காலகட்டத்திலே ஒன்றும் பார்க்கணும்னு தேவையில்லை. இன்னொரு 3 வருஷம் கழிச்சு பார்த்தாலும் இது புதுசாக தான் இருக்கும் ஒன்று. ஏன்னா அப்போ வயசாயிரும். இப்போது ரொம்ப க்யூட்டான மொமெண்ட்ஸ் ஒவ்வொருத்தருடைய கதையிலையும் இருக்குன்னு அதை மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறேன். ஏன்னா நிறைய பேர் நிறைய கதை, 6 மணி நேரம் சீரீஸ் இது. முக்கியமாக வந்து பிரசன்னாவுக்கும் ஜெஸ்ஸின்னு ஒரு ஃபாரினர் பொண்ணுக்கும் ஒரு லவ் ஒன்று இருக்கும். அது லவ்வா இல்லையான்றது கூட ஒன்றும் கரெக்டாக டிஃபைன் ஆகாது. ரொம்ப அழகான மொமெண்ட்ஸு. அதில் பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப சென்சிபிளான விஷயங்கள். நிறைய பேர்கிட்ட அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்குது. அந்த பீரியடில், அந்த ட்ரம்ப் பீரியடில் வந்த போது இந்த பிரச்சனைகள் இதெல்லாமே தெரியும் எல்லாருக்கும். அதை வந்து பேசின விஷயம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம டெல்லி எபிசோட் காஷ்யப் அவருடைய கண்ணில் வந்து எப்பவுமே ஒரு சின்ன இன்க்யூஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்குது. அப்படியே பரபரப்பாக இருந்துகிட்டே இருக்கார். அந்த கண்ணுக்குள்ளே வந்து ஏதோ தேடிக்கிட்டே இருக்காரு. அந்த யூத்னஸ்க்கான எல்லா விஷயமும் அதில் இருக்குது. முக்கியமாக அந்த சீரியஸ், அந்த எபிசோட் ஃபுல்லாகவே ஹிந்தியில் சொன்னது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது ரொம்ப, ஏன்னா வெப் சீரியஸு சப்டைட்டில் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதனால் சப்டைட்டில் எதுனா நிவேதனா வேறு இருக்காங்க அங்கே. அதனால் வந்து அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்றைக்கி வந்து மல்டி, இப்போ சமீபத்தில் ஒரு சீரியஸில் பார்த்தீங்கன்னா கில்லர்ஸ் சூப்புன்னு ஒரு சீரியஸில் மதுரைக்கு பக்கத்தில் கொடைக்கானல் நடக்கிற கதை. ஆனால் அதுக்கு ஒரு மீஞ்சூர்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் செட்டி இருக்கிறவங்க ஹிந்தி பேசுகிறாங்க, தமிழ் பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, எல்லா லாங்குவேஜும் பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் வந்து language is not a barrier for web series. So he acted well. இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதாவது ஒரு சின்ன தவறு, உண்மையாக அவர் கூட அந்த தவறே பண்ணாத ஒரு ஆள் வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் அவமானப்பட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ நம்ம ரிலேட் பண்ணக்கூடிய விஷயமா இருந்துச்சுன்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அது ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அடுத்தது aari. நான் aariக்கு வந்து ஒரு ஆங்க்ரி யங் மேன், ஒரு அரசியல்வாதி கேரக்டர் வந்து நான் அவர் பண்ணலான்னு வந்த போது பண்ண முடியல அந்த டைமில். ஆனால் இதில் வந்து ரொம்ப சென்சிபிளான, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கக்கூடிய படித்த இளைஞன், நேர்மையான இளைஞன், நம்ம அரசியலில் தோக்குறன்றது வந்து உண்மையான விஷயம். ஏன்னா வந்து வேறு ஏதாவது சினிமானா டகால்னு வந்து ஹை ஸ்பீடில் நடந்து வந்து ஜெயிச்சிடலாம். நம்ம சமீபத்தில் கமல் சார் வந்து தோத்துட்டு நடந்து வந்த மாதிரி அது ஒரு ஷார்ட் ஒன்று இருக்குது இதில். அது ஒரு வருத்தம் இருந்துச்சு இல்லை, நம்ம எல்லாரும் பார்க்கும்போது அவர் ஜெயிச்சிருக்கலாமான்னு சொன்னிச்சு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயந்தான் அது. ரொம்ப சென்சிபிளாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அதற்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச எபிசோடு ஒன்று இருக்குது, பரணியோட எபிசோடு. மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு எபிசோடு இருக்குது. பரணிக்கும் பிரியங்காவுக்கும் நடுவில் ஒரு சின்ன எபிசோடு, அதுக்குள்ளே ஒரு லவ், அந்த லவ்க்குள்ளே ஒரு கல்யாணம், அந்த கல்யாணத்துக்குள்ளே ஒரு சின்ன ட்ராவல், அட்டகாசமாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்ச எபிசோடு அந்த எபிசோடு, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் சேரன் சாருடைய கதைகளில் வந்து அவருடைய அறிவுரைன்னு கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அது வந்து சமூகத்துக்கு ஏதாவது சொல்லணும்னு ட்ரை சொல்லிகிட்டே இருக்கிற ட்ரை பண்ணுற ஆள். அது யார் கேட்டாலும் கேட்காட்டாலும் 10 வருஷம் கழிச்சு கேட்பாங்கன்னு நம்பிக்கையுள்ள ஆள் அவர். அதனால் சொல்லிட்டார். ஆனால் எல்லாத்துக்கும் என்னென்னா, வழக்கமாக யாராவது குற்றம் சொல்லுவாங்க, இது மாதிரி இருக்குது, இது சமுதாயம் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படி சொல்கிறவங்க அதுக்கான ஆன்சர் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணவே மாட்டாங்க, குற்றம் பண்ணி சொல்லிட்டு போயிடுவாங்க. இதில் வந்து எல்லாத்துக்கும் அவர் சைட்லேருந்து ஒரு ஆன்சர் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா, விவசாயம் பண்ணுறது ஒரு ஏக்கரில் பண்ணுறான்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோன்னே ஒரு ஏக்கர்லாம் பண்ணால் விவசாயம் பண்ண முடியாது, ஏன் லாபம் வராது, ஒரு 100 ஏக்கர் வேணும்னு சொல்கிறதே வந்து ஒரு கமர்ஷியல், அது வைடாக பண்ணால் தான் லாபமே வரும்னு சொன்னதே ஒரு பெரிய விஷயந்தான். அதை வந்து நம்ம டேரெக்டாக சொல்ல முடியாது, நீங்கள் 100 ஏக்கர் பண்ணணும்னா. ஆனாலும் 100 ஏக்கர் பண்ணால் தான் லாபம் வரும்ன்றது விஷயத்தை வந்து சொன்னதும் ரொம்ப நல்ல விஷயந்தான். ஸோ இந்த மாதிரி மொத்த சீரீஸுமே வந்து தனித்தனியாக பாராட்டிகிட்டே இருக்கலாம். எல்லாரும் kalaiyarasan உடைய நடிப்பும் சரி, அவங்க அப்பா இறந்து போனதுக்கப்புறம் அவர் ஒரு ட்ராவல் இருக்கும் சைக்கிளில், ரொம்ப இன்டென்ஸான சீன், அந்த சீன்லாம் ரொம்ப இயல்பாக எல்லாருமே நடிப்பு. சேரன் சார் படத்தில் நடிக்கிறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, எல்லாருமே நல்லா நடிப்பாங்க. அவரும் வந்து அதுக்கு எழுதிடுவார் எல்லாத்தையும். ஒரு இந்த மாதிரி சீரீஸ் இப்போ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா குல்லக்னு ஒரு சீரீஸ் இருக்குது, அப்புறம் வந்து பஞ்சாயத்துன்னு ஒரு சீரீஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து இங்கெல்லாம் வருது, தமிழில் யாரும் வரலைன்னா சோனியில் வந்து அப்பப்போ வந்து அவங்களுடைய கதை செலெக்ஷனை வந்து வழக்கமான கதை இருக்கக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு வேறு ஒரு ஆடியன்ஸுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரி கதையில் இந்த கதை வந்து வந்திருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நிச்சயமாக இன்றைக்கி பார்த்த உடனே உங்களுக்கு ஆஹா பரபரப்பாக இருக்குன்ற மாதிரி ஒரு சீரீஸாக இருக்குன்னு தோணாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சீரீஸை முழுசாக பார்ப்பீங்க. பார்த்துட்டு இன்னொரு 5 வருஷம் கழிச்சு கூட பார்த்தாலும் இந்த சீரீஸ் புதுசாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் நம்ம மாறிட மாட்டோம். நன்றி.